கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரம் உங்களை மறுபடியும் மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டுடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் தள்ளாட பண்ணும் பாரங்களை கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது ஏராளமான பாரங்கள் நம்மை அழுத்துவது உண்டு, நம்மை வருத்துவதும் உண்டு. குடும்பத்தில் பிள்ளைகளை குறித்த பாரங்கள் நம்மை வருத்தும். கணவனை குறித்த பாரம், மனைவியை குறித்த பாரம் நம்மை வருத்தும். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வில் காணப்படுகின்ற நலிவுகள் நம்மை பாரப்படுத்தி நம்மை வருத்தும். நம்மாலே சில காரியங்களை சாதிக்க முடியவில்லையே என்று அநேக காரியங்களை குறித்து வருத்தப்படுவது உண்டு. ஆனால் இந்த காலை நேரம் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், அந்த பாரங்களை எல்லாம் என் மேல் வைத்து விடு, நான் உன்னை ஆதரிக்கிறேன், உனக்கு ஆதரவு கொடுக்கிறேன், நீ தள்ளாடும்படிக்கு உன்னை விடமாட்டேன் என்று ஆண்டவர் இந்த காலை உங்களை பார்த்து பேசுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் மக்களுக்கு ஒரு பெரிய அழைப்பு கொடுத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை நேரத்திலையும் நான் என்ன செய்வேன் என்று சில காரியங்களை குறித்து பாரப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? பலவீனங்களை குறித்து பாரப்படுகிறீர்களா? வியாதிகளை குறித்து பாரப்படுகிறீர்களா? கடன் பிரச்சனையை குறித்து பாரப்படுகிறீர்களா? வாழ்க்கையின் எந்த ஒரு சம்பவத்தை குறித்து பாரப்படுகிறீர்களா? உங்கள் தேவைகள் சந்திக்கப்படவில்லையே என்று பாரப்படுகிறீர்களா? உங்கள் பிசினஸுக்கான காரியங்கள் வாய்க்கவில்லையே என்று பாரப்படுகிறீர்களா? எது ஒன்றை குறித்து நீங்கள் பாரப்பட்டாலும் சரி, இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் உங்களை பார்த்து பேசுகிறார். நீ கவலைப்படாதே, நீ வருத்தப்படாதே, உன் பாரங்களை எல்லாம் நான் சுமப்பதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறேன் என்று உங்களை பார்த்த ஆண்டவர் பேசுகிறார்.
அவரை நம்புகிறீர்களா? அவர் உங்கள் பாரங்களை எல்லாம் சுமப்பார் என்கிறதை நம்புவீர்களா? உங்களுக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்த ஆண்டவர் இந்த நாட்களில் நீங்கள் அனுபவிக்கிற காரியங்களையும் உங்களுக்காக சுமந்து அவைகளிலிருந்து உங்களுக்கு இளைப்பாறுதலை தர அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நீக்க வேண்டிய சுமைகளை எல்லாம் உங்களை விட்டு அவர் நீக்குவார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். உங்கள் கால் ஒரு நாளும் தள்ளாடுவதற்கு தேவன் அனுமதிக்கவே மாட்டார். விசுவாசியுங்கள், நம்புங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அப்படி செய்வாராக. நாம் ஜெபிப்போமா? எங்கள் பாரங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களை தள்ளாட விடாதபடி காக்கின்ற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை நேரத்தில் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பாரங்கள் காணப்படலாம். ஆண்டவரே, எந்த பாரம் எந்தெந்த பிள்ளைகளை அழுத்தி கொண்டிருக்கிறதோ தகப்பனே, இந்த காலை நேரத்தில் அவர்கள் வாழ்க்கையை விட்டு, அவர்கள் இருதயத்தை விட்டு அந்த பாரங்களை எல்லாம் கர்த்தர் நீக்கி போட்டு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களை தள்ளாட விடாதபடி காத்து கொள்ளுவீராக. கிருபை கூட இருக்கட்டும். இந்த நாளையும் எங்களுக்கு ஜெயமாக ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.